மட்டக்களப்பு மாவட்டத்தில் தன்னாமுனை என்னும் இடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆறாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இன்று பாரிய விபத்தொன்று நடைபெற்றது. இந்த விபத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு மிரக்கல் ஒன்று நடைபெற்றது. யாருக்குமே ஒரு காயங்கூட ஏற்படவில்லை. ஒரு உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக சாரதி தன்னுடைய வேனை போஸ்ட் ஆபீஸுக்குள் விட்டு சேதத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த சம்பவத்தை பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு நபரை பாதுகாத்துக் கொள்வதற்காக, வீதியில் வந்த ஒரு நபரை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஸோ தன்னுடைய வேனை போஸ்ட் ஆபீஸுக்குள் விட்டு சேதத்தை ஏற்படுத்தியுள்ளார். அந்த வேனுக்குள் வந்த ஒரு அஞ்சு நபருக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, சாரதிக்கும் ஒன்றுமே நடக்கவில்லை. இது ஒரு மிரக்கல். நாம் இந்த நேரம் சாரதியை போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். பல சாரதிக்குள்ளும் இப்படிப்பட்ட சாரதிகள் இருக்கின்றார்கள், ஞானத்தோடு அஹ், விவேகத்தோடு செயல்படுகின்றவர்கள். ஸோ இப்படிப்பட்ட சாரதிகளை நாங்கள் கௌரவிக்க வேண்டும், வணங்க வேண்டும். ஸோ நாங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம்.